ஹரியானா அது ஒரு மாநிலம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அதன் வேர்ச்சொல் ஹர். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா, அப்படித்தான் ஹர். கர் என்றால் அது வீடு, அது அல்ல. ஹர் நெருப்பு, ஹராமி என்ற உருது மொழியில் சொல்வார்கள் ஹராமி. அவர்கள் எல்லாம் தீண்டத்தகாதவர்கள் போல சொல்வார்கள் ஹராமி என்று. ஹர் என்றால் நெருப்புக்கும் பொருள் உண்டு. இதையெல்லாம் படித்து தெரிந்து கொண்டதால் தான் என்னால் அதை பற்றி சொல்ல முடிகிறது. இந்த ஹரியானாவில்தான் சிந்து நதிக்கு அருகாமையிலே தான் ராக்கிகாட் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. அங்கேதான் வேதகால ரிஷிகள் வாழ்ந்த இடம். சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்கிறோமே, அந்த இடங்கள் அழிந்த பிறகு வந்த இடம்தான் அந்த ராக்கிகாட், அந்த ஹரியானா. உங்களுக்கு தற்பொழுது விளங்கி இருக்கும் ஹர் என்பது எப்படி வந்தது, ஹராமி, ஹரியானா எப்படி வந்தது என்றெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அங்கிருந்துதான் இந்த ரிக், யஜுர், சாம, அதர்வன இந்த 4 வேதங்களும் அதை விளக்கம் தரக்கூடிய யக்ஞங்களும் மந்திரங்களும் மற்ற விஷயங்களும் அங்கிருந்துதான் தோன்றின. அதர்வண வேதம் முழுவதுமே மந்திரங்கள்தான். அந்த மந்திரத்தை தான் கோயில்களில் பூசாரிகள் பயன்படுத்துகிறார்கள். அதற்கான விளக்கத்தை தனியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதெல்லாம் தற்பொழுது தமிழிலும் இருக்கிறது. நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் இந்த வேதங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம், ரிஷிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பல ரிஷிகள் எப்படி சாப்பிட்டார்கள், எப்படி வாழ்ந்தார்கள், இதெல்லாம் ஒரு 3000 வருடம் அல்லது 2500 BC அதுக்கு முன்னாடி என்று தான் காலம் சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒரு கணிப்பு தான். உண்மையிலே அந்த வரலாறெல்லாம் அந்த காலங்களை பற்றி நமக்கு தெரியாது. அவர்கள் ஒரு குறிப்பாக சொல்வது தான். அதை நாம் எடுத்துக்கொள்கிறோம், அதை சொல்கிறோம்.
அல்லவா? எனவே இந்த வேத காலத்தை எதிர்த்தவர்கள்தான் இந்த கௌதம புத்தரும் தீர்த்தங்கரர்கள், 24 தீர்த்தங்கர்களான மகாவீரர்கள்தான். இவர்கள்தான் அதை எதிர்த்தார்கள். தனி மதத்தையே உருவாக்கினார்கள். அப்பொழுது இந்து மதம் என்று ஒன்று தனியாக இல்லை. அதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த ஆதிசங்கரரும் ராமானுஜரும் உருவாக்கிய மதங்கள், அத்வைதம், துவைதம், அசிஷ்டாத்வைதம் என்று. இதெல்லாம் நமது தென்னிந்தியாவில் உருவாக்கப்பட்ட மதங்கள்தான். இன்னமும் அதை பாராட்டுபவர்கள் இருக்கிறார்கள், அதுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். எதிலிருந்து? எல்லாம் வேதத்திலிருந்து அதை எடுத்து வேத பாடசாலை இருக்கிறது, கும்பகோணத்தில் இருக்கிறது, சென்னையில் இருக்கிறது. இன்றும் பலர் வேதத்தை படித்துக்கொண்டு கோயில்களில் அவர்கள் பூசாரியாக வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். சிலருக்கு தீட்சிதர்கள் என்றும் பெயர், அந்தணர்கள் என்றும் பெயர். அந்தம் என்றாலே தனித்து நிற்பது, அந்தம். அப்படி வந்தவர்கள்தான் அந்தணர்கள். இதையெல்லாம் என்னுடைய தகவல் மூலம் திரட்டி அது ஞாபகத்திலிருந்து நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தை நீங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், வேறு எதுவும் இல்லை.